நின்ற சொல்லர் என்ற சொல்லை கபிலர் பெருமான் நற்றிணையினுடைய முதற்பாட்டிலே கையாளுவார். நின்ற சொல்லர் நீடுதோன்றினியர் என்றும் என் தோள் பிரிபரியலேயர் என்று ஒரு தலைவி தோழிக்கு சொல்லுமாறு போல தலைவி கூற்றாக, சில இடங்களில் தோழி கூற்றாக இந்த பாடலை சொல்கிறார்கள் உரையாசிரியர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடலை கபிலர் பெருமான் பாடுவார். நின்ற சொல் என்றால் நான் இப்போ ஒன்று சொல்கிறது, அப்புறம் நான் அப்படி சொல்லலிங்க இப்படி சொல்லலிங்க, நானா சொல்லியிருக்க மாட்டேனே அப்படின்னு மறுத்து பேசுகிற தன்மை இல்லாத சொல்லுக்கு நின்ற சொல் என்று பெயர். அருமையான சொல்லாட்சிகளை எல்லாம் அவர்கள் கையாண்டார்கள். இது போன்ற அருமையான தமிழ் சொற்களை கேட்பதற்காகவாவது நாங்கள் பாடம் நடத்துகிறோமோ இல்லையோ, ஐயா போன்றவர்களுக்கு என்ன, எனக்கு 10 ஆண்டுகள் முன்னாலே படித்தவர்கள், எங்களை விட சிறந்த பேராசிரியரிடத்திலே அவர்கள் படிப்பதற்கான வாய்ப்பினை பெற்றவர்கள். காலந்தோறும் இப்போ எங்கள்கிட்ட படிக்கிறவங்க அப்படி இருப்பாங்கன்னு நாங்கள் சொல்ல முடியலை, உறுதியாக சொல்லுகிறோம். எங்களுக்கு தமிழ் உணர்வையும் சைவ உணர்வையும் ஊட்டியவர்களைப் போல இன்று எங்களாலே ஊட்ட முடியவில்லை, எங்களிடத்தில் வளர்ந்தவர்கள் அந்த வகையிலே வரவில்லை என்பது எங்களுக்கு ஒரு குறையாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அவர்கள் போட்ட பிச்சை எங்களை வாழ வைக்கிறது, ஆனால் நாங்கள் கொடுத்த செல்வம் கூட உங்களை வாழ வைக்கவில்லை என்று நினைக்கும் பொழுது எங்கோ நாங்கள் தவறிவிட்டோமோ என்று கூட சில சிந்தனைகள் தோன்றுகின்றன. அது கிடக்க நாம் வகுப்பிற்கு வருவோம். அதே போலதான் அவர்கள் மனவாசகம் கடந்தாரை சொல்லும்போது அதையும் சேனாவரையர் சொல்வார், நிலம் வலிது, நீர் தண்ணிது, வழி உளரும் என்றெல்லாம் இந்த சொற்களை சொல்ல அழகான இன்றைய வழக்குக்கும் உதாரணங்களை சொல்லி பேராசிரியர் ராஜசேகரன் சொல்லும் பொழுது எனக்கு அந்த சேனாவரையருடைய உரைதான் நினைத்திற்கு வந்தது. நிலம் வலிது, அதே நிலம் திண்மையானது, வலிமையானது, அதனால் தாங்கும் தன்மை, அகழ்வாரை தாங்கும் நிலம், தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. எப்படியெல்லாம் உரையாசிரியர்கள் எவ்வளவு சொற்களை அது சாத்திரத்திற்கும் தோத்திரத்திற்கும் இலக்கணத்திற்கும் பொருந்துமாறு அமைத்திருக்கிறார்கள். நீர் தண்ணீது, வழி உளரும், தீ சுடும் என்றெல்லாம் சொல்லும் பொழுது இவர்கள் எந்த பள்ளிக்கூடத்திலே படித்தார்கள், நாம் அந்த பள்ளிக்கூடத்து பக்கமே போகவில்லையே என்று நினைக்க வேண்டியதாக இருக்கிறது. எவ்வளோ அருமையான சொல்லாட்சிகள், இரண்டு இரண்டு சொற்களை எவ்வளோ சுலபமாக சொல்லுகிறார்கள். இது வேற ஒரு நூற்பக்கம் ஒரே வரி, இயற்கை பொருளை இற்றென கிளத்தல், இயற்கையான பொருள்களை இவ்வாறு சொல்ல வேண்டும். அதான் இந்த பஞ்சபூதங்களை சொன்னார்கள். அதுதான் நமக்கு இயற்கையாக இருக்கிற பொருள்கள். நீலம், நீர், தீ, வழி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்பார் தொல்காப்பியர் மரபியல்ல.
இதற்கு முன்னால் இந்த சூக்குமை போன்ற 4 அமைப்புகளையும் 5 கலைகளையும் இந்த 5 மற்ற அமைப்புகளையும் ஒப்பிட்டு பார்த்ததெல்லாம் பார்த்தோம். அதற்கு அடுத்தது மண்ணினில் கடாதி எல்லாம் மண்ணில் இருந்து பானை தோன்றுவது போல இந்த உலகத்தை இறைவன் தோற்றுவிக்கிறான். இறைவன் நிமித்த காரணன், உலகம் தோன்றுவதற்கு மாயை முதற் காரணம் என்று காலையிலே மனவாசகம் கடந்தார் சொன்னதாக பேராசிரியர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஏன்னா மாயையிலிருந்து தான் தோன்றுகிறது, மாயையிலே ஒடுங்கச் செய்கிறான் இறைவன். ஆகவே இறைவன் ஏவுதல் கருத்தாவாக இருக்கிறான். நாம் பானை செய்கிற குலாலனோடு ஒப்பிட்டால் கூட இறைவன் ஏவுதல் கருத்தா, ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா கூட ஐயா அவர்கள் சொன்னார்கள். ஏவுதல் கருத்தாவுக்கு சொல்லும்போது மூன்றாம் வேற்றுமைக்கு சொல்லுவார்கள். மூன்றாவது ஒடுவன பெரிய வேற்றுமை, அது கருவி கருத்தா என்ற பொருளை வரும் பொழுது அங்கே வருகிற கருத்தா மூன்றாவதன் கருத்தா வந்து ஏவுதல் கருத்தாவாக வரும். ராசராசன் கட்டிய கோட்டைன்னா ராசராசனால் கட்டப்பட்ட கோட்டை, ராசராசனால் கட்டப்பட்ட கோயில் என்ற பொருளிலே வருவதாக சொல்வார்கள். தச்சன் செய்த சிறுமாவையும் என்பார் சேனாவரையர். தச்சனால் செய்யப்பட்ட நடைவண்டி, சிறு தேர். இதே குறுந்தொகை ஆசிரியர் சொல்வார், ஊர்ந்து இன்பம் உறாராயினும் ஈர்த்தின்பம் உருவும் இளையோர் போல என்பார். வாய்க்கு வரமாட்டேங்குது, அதுக்கு இந்த மைக்கு லாய்க்கல்ல, எங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் வேறு வகையான மைக்குகள் இருக்கணும். ஏன்னா நாங்கள் ஒரே இடத்த பார்த்து பேச முடியாது, திரும்பும் பொழுது அது கஷ்டப்படுது, வேற ஒன்றும் இல்லை. ஏன் சத்தம் காதில் விழுமை சாதாரணமாக இது எனக்கு இடையூறாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. ஆச்சு. ஆகவே பாடத்துக்கு நேராக வந்துடுறது நல்லது. மண்ணினில் கடாதி எல்லாம், கடம்னா குடம், மண்ணு குடம், வேற ஒன்றும் இல்லை. வருவது குலாலனாலே, குலாலன் வேளார் அல்லது குயவர், ஒவ்வொரு பகுதியில் அவருக்கு ஒரு பேர் சொல்வார்கள். மண்ணீட்டாளர், பானை செய்கிறவர் என்றெல்லாம் அவரவர்களுக்கு தகுந்த பெயராக அந்த வட்டார வழக்கிலே சொல்லப்படும். எண்ணிய உருவமெல்லாம் ஈசன் தானும் இயற்றுவன். உருவங்களையெல்லாம் படைக்கிற மண்ணு மூல முதற் பொருள் மாயை போலன்னு சொன்னாங்க. மண்ணை வச்சுக்கிட்டு என்ன வரும்? குடமும் செய்யலாம், பானையும் செய்யலாம், சட்டியும் செய்யலாம். அந்த குலாலனுக்கு என்ன தோன்றுகிறதோ அந்த அமைப்பை செய்ய முடியும். அப்படித்தான் பிரமன் படைக்கிறான் என்பதை சொன்னார்கள். அவன் சில பேரை ஊனமாக படைக்கிறான், சில பேரை ஞானமாக படைக்கிறான். ஆகவே படைப்பு செய்கின்றவனுடைய எண்ணத்திற்கேற்ப பொருள்கள் வடிவம் பெறுகின்றன, இறைவனுடைய சிந்தைக்கு ஏற்ப வடிவம் பெறுகின்றன. இந்த சிந்தை எந்த காரணத்தால் வருது? இறைவன் எந்த சிந்தனை வைத்துக்கொள்ள, நாம் ஏற்கனவே நிறைய இதை டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறோம் பேங்கில்.
நிறைய போட்டு வச்சுருக்கிறோம், அதுக்கு தகுந்தது நம்ம கொடுக்குறோம். நம்ம செய்ததுக்கு தகுந்தாப்புல நம்முடைய உருவம் அமைகிறது, நம்முடைய உள்ளம் அமைகிறது, நம்முடைய சிந்தை அமைகிறது. எல்லாமே நாம் என்னென்ன செய்தோமோ அதனுடைய வெளிப்பாடுகள் இவை. மண்ணை கொண்டாந்து வச்சதுனால நீங்கள் அவன் என்ன செய்ய போகிறான்னு முதல்ல சொல்ல முடியல. கார்த்திகை மாதமாக இருந்தால் சின்ன அகல் செய்கிறான், பெரிய அகல் செய்கிறான். தேவைக்கேற்ப அந்த பொருள்கள் செய்யப்படுகின்றன. செய்த வினைகளுக்கேற்ப நாம் அமைகிறோம். ஆக இறைவன் நிமித்த காரணன் என்று சொல்வார்கள். அவன் யாருக்கும் எந்த சங்கடத்தையும் கொடுக்கறதில்லை. சங்கடமும் நன்மையும் நாம் செய்த வினைகள். அவரவர் வினையே அவரவர் செயலுக்கு காரணம். இந்த நினைப்பு நமக்கு வராத காரணத்தினால்தான் நாம் கடவுள் பாழா போகணும் கடவுளை திட்டிட்டு இருக்கோம். அதையும் மனவாசகம் கிடந்தார்ல சொன்னார் ஐயா அவர்கள். கடவுளை நாம் ஏசுவது நாம் செய்ததுக்கு யார் மேலேயோ பழி போடுவது போல. சில நேரங்கள் தாய் தந்தையரை நொந்து கொள்கிறோம், சில நேரம் உற்றார் உறவினர்களை நொந்து கொள்கிறோம், சில நேரத்தில் நண்பர்களை நொந்து கொள்கிறோம். ஆனால் இந்த உண்மையான நொந்து கொள்வதற்கு காரணம் நாம் என்று ஒரு நாளும் நாம் நினைப்பதில்லை. இவ்வளவு விளைவுகளுக்கும் காரணம் நாம் அல்லவா? இந்த தாய் தந்தையற்றில் பிறக்க வேண்டும் என்பதே நாம் செய்த வினை அல்லவா? அந்த சிந்தனை நமக்கு வருவதில்லை. எங்கள் அப்பா எந்த நேரத்தில் பார்த்தானே, எங்கள் ஆயா எங்கே போட்டாலோ, ரஜினி சினிமாவில் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதற்கு மூல காரணம் யார்? ஏற்கனவே நீங்கள் தேடி வச்ச தொல்வினை, நுகர்ந்து கொண்டிருக்கின்ற நுகர்வினை, இது போதாது என்று வேற அதிகமாக வட்டி கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கிற வருவினை, இவ்வளவையும் நாம் செய்துட்டு எங்கள் அப்பா என்ன ஆள், மோசமான ஆள், என்ன சந்தியில் விட்டு விட்டோம், யாரும் நம்மை சந்தியிலும் விடவில்லை, அரண்மனையிலும் கொண்டு போய் சேர்க்கவில்லை. கொண்டு சேர்ப்பது யார் என்றால் நம்முடைய விதிகள் வினைகள் தான். அதுதான் சொன்னார், நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவதேவன். ஊழில் திருவள்ளுவர் சொல்லுவார். நல்லது வந்தப்போ எங்கள் அப்பா இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு, இவ்வளோ வீடு கட்டி வச்சிருக்கிறாருன்னா எங்கள் அப்பா புத்திசாலிங்க அப்படிங்கிறோம். கடன் வச்சுட்டு போனார்னு அது எதுக்கு சேர்ந்ததுங்க, உடனே அகிரணை ஆக்கிடுறான்ப்பா, மோசமானதுங்க அது, எல்லாத்தையும் என் தலையில் வச்சுட்டு போயிட்டு. அதான் சொன்னார், நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவது எவன். எண்ணிய உருவமெல்லாம் ஈசன் தானும் இயற்றுவன், இயற்றுவன் ஈசன் தானும் பாடல் வருவது. கண்ணு காரியங்கள் எல்லாம் காரணம். காரணங்கிறது விதை மாதிரி, மண்ணு மாதிரி. காரியம்ங்கிறது அதிலிருந்து தோன்றுகின்ற பொருள்கள் மாதிரி. விதையிலிருந்து மரம் தோன்றுகிறது, விதையிலிருந்து செடி தோன்றுகிறது, விதையிலிருந்து மலர் தோன்றுகிறது, விதையிலிருந்து கனி தோன்றுகிறது. அது எந்த மரங்கிறது அந்த விதையை வைத்து தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். சில விதைகளை பார்த்தா நம்மளை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும். சில புஞ்சைப்பயிர்களுடைய விதைகளை பார்த்தா சற்றேறத்தாழ ஒன்று போலவே இருக்கும். அதனால தான் விளைந்த பிறகு தான் அது என்னன்னு நம்ம தெரிந்து கொள்ள முடியும்.
அதனால்தான் விதை ஒன்று போட்டால் சொரை ஒன்று முளைக்குமான்னு சொல்லுவாங்க. இங்கே சொரன்னு நினச்சிக்கிட்டு பீக்க போட்டிருந்தா பீர்க்கன் தான் வரும். அதனால தான் சொல்லுகிறார், காரணம் என்பது விதை போன்றது, மண் போன்றது, அதில் எல்லாமே அடங்கி இருக்கிறது. அது வெளிப்படுவது காரியம். காரணம் மூலமாக இருக்கிறது, அதனுடைய செயல் வடிவமாக காரியம் வெளிப்படுகிறது. பண்ணுவது எங்கே என்று சரியா இப்படியெல்லாம் சொன்னீங்களே, வேளார் மாதிரி செய்கிறாரு. இது நான் போன வகுப்பில் நடத்திய பாடல், அதனுடைய தொடர்புக்கு தான் இப்போ வருகிறேன். அவர் எங்கே நின்று செய்கிறாரு? அந்த ஆண்டவன் எங்கே உட்கார்ந்துருக்கிறாரு? அல்ல எங்கே நிற்கிறாரு? வேளார்னா அவர் வீட்டு பக்கத்தில் அந்த சக்கரத்துக்கு பக்கத்தில் ஒரு கம்பை வச்சுக்கிட்டு நிற்கிறாரு, மண்ணை அள்ளி வைக்கிறாரு, சுற்றி விட்டுட்டு என்னமோ இப்படி இப்படிங்கிறாரு, பானை வந்துடுது. நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அவருடைய கைகள் பேசுகின்றன. நம்ம அந்த மண்ணை தொட்டோம்னா மண் என்ன கீழே விழும், அவ்வளவுதான். அவரும் இதே மாதிரி நம்ம கைகள் தான் அவருக்கு இருக்கின்றன. அவர் கை பானையாக உருவாகிறது, அகலாக உருவாகிறது, விளக்காக உருவாகிறது, வேண்டிய பொருள்களாக உருவாகின்றன. அந்த கையில் ஏதோ மந்திரம் வச்ச மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த சக்கரை வேகமாக சுற்றி வருகிறது. மண்ணை அப்படியே அள்ளி தான் வச்சாரு, அப்படி அள்ளி வச்சிருக்கிறாரு. அவர் வேண்டுகிற உருவம் அவருக்கு கிடைக்கிறது. நம்ம அதில் கையை வச்சோம்னா ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் செய்து பார்த்துருக்கிறேன். சிறுவனாக இருக்கும்போது, எங்கள் வீட்டு பக்கத்தில் குள்ளார இருக்கும்போது, வேளார் இருக்கும்போது கேட்போம், எங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு. அவர் வேடிக்கையாக சொல்லுவார், நீ செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி விட்டு எங்கள் கையை பிடிப்பார். எங்களுக்கு வரவே வராது. அவர் கைக்குள்ளே எங்கள் கை இருக்கும் பொழுதே நாம் விரும்புகிற உருவம் வரவில்லை. ஏன்னா அந்த பயிற்சி, அந்த பர்ஃபெக்ஷன், அந்த முழுமை வருவதற்கு இறைவன் தான் முழுமையானவன். இந்த செயல்களிலே இவர்கள் முழுமை பெற்றிருக்கிறார்கள். அப்ப இறைவன் எங்கே இருக்கிறான்? நிராதாரமாய், அவன் இருப்பிடம் தெரியாதது. ஆதாரம்னா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ என்னுடைய பேச்சு இந்த வெளியில் வர்றதுக்கு ஆதாரமாக இருப்பது இந்த ஒலி வாங்கி. அதனால தான் சத்து முந்தி சொன்னாங்க, நீங்கள் இந்த ஒலி வாங்கிக்கிட்டே பேசுங்க, எங்களுக்கு தெளிவாக கிடைக்கவில்லை. அப்போ என்னுடைய பேச்சினுடைய ஒலி தெளிவாக உங்களுக்கு கிடைப்பதற்கு ஆதாரமாக இருப்பது இந்த ஒலி வாங்கி. அப்போ இந்த ஆண்டவன் எங்கேயா நின்றுக்கிட்டு இதை செய்கிறான்? அது எங்களுக்கு தெரியலனா அவன் நிராதாரமாய், ஆதாரம் நிராதாரம். இந்த சகலம் நிற்கலம் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க திருவுந்தியாரில். சகலம்னா திருமேனியாக தெரிவது, நிற்கலம்னா உருவமற்றதாக இருப்பது. இறைவனுக்கு எல்லாம் சொல்கிறோம், உருவமாக இருக்கிறான், உருவமற்றவனாக இருக்கிறான், அருவுருவமாக இருக்கிறான். மூன்று வடிவங்களை சொல்லுகிறோம். சீலமோ உலகம் போல தெரிப்பு அரிது. இதை தெளிவாக எடுத்து சொல்ல முடியாது. இறைவன் எங்கே நின்று எப்படி செய்தான் என்று சொல்ல முடியாது. சிலவற்றை உணர்ந்து கொள்ளத்தான் முடியும்.
மூல ஆசிரியர்கள் சொல்வதை நாம் கேட்டு உணர்ந்து கொள்ளதான் முடியுமே தவிர, நீங்களும் உங்கள் குழந்தைக்கு அதைத்தான் சொல்ல முடியுமே தவிர, உங்கள் மாணவர்களுக்கு சொல்ல முடியுமே தவிர, இது இவ்வாறு என்று எடுத்து பகுத்து அறிவியல் ஆராய்ச்சி முறைப்படி ஒப்பிட்டு காட்ட முடியாது. இப்போ சாதாரண ஒரு யூடியூப்லேயோ ஒரு ஹேர் செப்பரேட்டர்ஸ்லேயோ திரவத்தையும் மற்ற ஒரு தண்ணீரையும் ஒப்பிட்டு பார்த்து H1/H2 = T1/T2ங்கிற நூற்பா சொல்கிற மாதிரி ஒரு விதியை சொல்கிற மாதிரி இங்கே சொல்ல முடியாது. இறைவன் T1 ஆக இருந்தானா, T2 ஆக இருந்தானா, H1 ஆக இருந்தானா, H2 ஆக இருந்தானா என்று எடுத்து காட்ட முடியாது. இதை உணர்ந்து கொள்ளத்தான் முடியும், அவர்களாலே காட்ட முடியும். பெட்ரோல் இங்கே இருக்கிறது, தண்ணீர் இங்கே இருக்கிறது, ரெண்டையும் வச்சு பார்த்தா 0.78 பெட்ரோலுடைய கன ஒப்புமைன்னு சொல்லுவாங்க. ரிலேட்டிவ் டென்சிட்டி, ஒப்பு அடர்த்தி என்று சொல்லுவார்கள். அது மாதிரி நாம் இறைவனை கொண்டாந்து வச்சு எத்தனை அடி உயரத்தில் இருக்கிறாரு, எங்கே நிற்கிறாரு, இந்த சோஃபாவில் உட்காந்துருக்கிறாரா, இப்போ சேரில் உட்காந்துருக்கிறாரா, ஸ்டூலில் உட்காந்துருக்கிறாரா, செவக்க தெக்க பக்கம் பார்த்தாரா, வடக்க பக்கம் பார்த்தாரா சொல்ல முடியாது. இதை உணர முடியும். அது யார் உணர முடியும்? காட்ட காண முடியும். காட்டுவித்தால் தான் காண முடியும். தாய் தான் அப்பனே காட்டுறா, அம்மையே அப்பா இவன் தாண்டா ஒப்பன் அப்படின்னு குழந்தைக்கு தாய் தான் தந்தை தகப்பனை அறிமுகப்படுத்துகிறாள். அதனால தான் மணிவாசகத்தில் அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே. தெரிப்பரிது எடுத்து சொல்ல முடியாது. அதனால் நிற்கும் கோலமும் அறிவார்கள். அவர் என்ன வடிவத்தில் நிற்கிறார்னு சொல்ல முடியாது. அவர் ஆணாக நின்றாரா, பெண்ணாக நின்றாரா, அலியாக நின்றாரா, அர்த்தநாரியாக நின்றாரா, எல்லாமாகவும் இருக்க முடியும். ஆயினும் நீ கூறக்கள், நான் சொல்றதை கேள்பா. ஏனென்றால் ஒரு குரு சீடனுக்கு சொல்லுவது போல் அமைகிறது. ஆயினும் கூறக்கள் நீ, இதை நீங்கள் பரட்டி படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எளிதாக வரும். நீ கூறக்கள், நான் சொல்றதை கேள்பா. நீ ஆயினும் கூறக்கள். ஞாலம் ஏழினையும் தந்து, ஞாலம் உலகம், ஞால் என்றால் தொங்குவதுன்னு அர்த்தம். இந்த உலகம் எதிலையும் போய் உட்கார்ந்தில்லை, தொங்கிக் கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இதுதான் நால்வாயின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு கோட்டன் இரு செவியன் என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நால்வாயன், நால்வாயின்னா தொங்குகிற வாய். பிள்ளையாருக்கு சொல்லுவாங்க துதிக்கை, யானையினுடைய துதிக்கை போல் தொங்குகின்ற வாய்ங்கிறதுக்கு நால்வாய். அந்த நானாவும் ஞானாவும் மாறி வருகிற போலி எழுத்துக்கள் என்பார்கள். பைங்கின்ற செய்கின்ற அப்படின்னு திருப்பைஞ்ஞீலி திருப்பதிகத்தில் வருகிறது. அந்த ஞானாவும் நானாவும் ஒன்றுக்கு ஒன்று இடமாற்றமாக சப்ஸ்டியூட்டாக வரக்கூடியவை.
ஞானம் ஏழினையும் தந்து நிறுத்தி, தந்து படைத்தல், நிறுத்தி காத்தல், பின் நாசம் பண்ணுவித்து அழித்தல். அதுதான் உங்கள் சொன்னார்கள். மூன்றும் அயன், அது திருமால், உருத்திரன் என்ற மூன்றை சொன்னார்கள். நாசம் பண்ணும், நாசம் பண்ணுன்னா நம்ம இன்னைக்கு நினைக்கிற மாதிரி இல்லை, ஒடுங்க செய்கிறான். என்ன ஏன் ஒடுங்க செய்கிறாங்கிறது பின்னால் காரணம் சொல்றாரு. இந்த உயிர்கள் களைத்து போகின்றன, இளைப்பாற்றி கொள்வதற்காகத்தான் அவன் இந்த நாசத்தை செய்கிறான். சங்காரம் செய்வதனுடைய நோக்கமே என்ன என்றால் உயிர்கள் இளைப்பாற வேண்டும். ஏன்னா ரொம்ப நாள் இதை கஷ்டப்பட்டுட்டு வெயிலே கிடந்து வந்தவனுக்கு உட்கார வச்சு ஒரு விசிறியும் தண்ணியும் கொடுக்குற மாதிரி, பழைய காலத்தில் யார் வீட்டுக்கு போனாலும் முதல்ல தாகத்துக்கு தண்ணி கொடுப்பாங்க. ஒரு செம்புலையும் லோட்டாவிலையும் தண்ணி கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்புறம் தான் காப்பியோ கிப்பியோ வெத்தலை பாக்கு போடுறவங்க அந்த காலத்தில் இருப்பாங்க. ஒரு தாம்பாளத்தை கொண்டாந்து வச்சு வெத்தலை பாக்கு போடுங்கம்பாங்க. இப்போ அந்த அமைப்பே இல்லை. தாகத்துக்கு சாப்பிட்றீங்களான்னு கேட்குற ஒரு அமைப்பே இல்லை. அதை விட இப்போ உயர்ந்த பொருட்களை கொடுக்குறார்கள். ஒன்று ஃப்ரிட்ஜிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க, அல்லது ஜூஸ் எடுத்துகிட்டு வர்றாங்க, என்னென்னமோ கொடுக்குறார்கள். ஆனால் அந்த வார்த்தை, தாகத்துக்கு சாப்பிடுங்கன்னு சொல்லுகிற வார்த்தையும் அந்த செம்பும் லோட்டாவும் எங்கே போச்சோ தெரியல. பழைய பித்தளைக்காரன்ட்ட போட்டாங்களோ என்னமோ தெரியல, போய்விட்டது. ஆக இளைப்பாற்றி கொள்ளுகிற, ரொம்ப நேரம் வெயிலில் நடந்தவன் எங்கே ஒரு அருநிழல் கிடைத்தால் கூட அங்கே போய் சித்த நிற்பான், ஆசூசுன்னுக்கிறான். ஏன்? அவனுக்கு களைப்பு மேலிட்டு விட்டது. அந்த களைப்பை ஆற்றிக் கொள்ளுகிறான். இளைப்பாற்றி கொள்வதற்காகத்தான் சங்காரகாரன் சங்காரம் செய்கிறான். அதுவே இறைவனுக்கு வேற வேலை இல்லாமல் இதை உண்டாக்குறதும் பாதுகாக்கிறதும் அழிக்கிறதும் இல்லை. நீங்கள் செய்ததை உங்கள் கடனையெல்லாம் நீக்கி உங்களுக்கு பதமுத்தி தர வேண்டும் என்று நினைக்கிறார். அதுக்கான வழியிலே அழைத்து வருகிறார். நிறுத்தி பின் நாசம் பண்ணும் காலமே போல, காலம் ஒரு கடவுளாக கற்பிக்கப்படும். ஆனால் காலம் கண்ணுக்கு தெரியாது. காலையில் எழுந்திரிச்சிங்க, 4 மணிக்கு சில பேர் எழுந்திரிச்சிருப்பீங்க, 5 மணிக்கு சில பேர் எழுந்திரிச்சிருப்பீங்க. ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றவங்க. ஆகவே காலம் காலை விடிய காலமாக இருந்துச்சு. அருணன் தோன்றினான், சூரியன் தோன்றினான், எழுந்திரிச்சு சாப்பிட்டோம், இங்கே வந்து உட்காந்துருக்குறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 சொச்சாயிட்டு 10:05 ஆகிறது. 5 மணிக்கு எழுந்திருந்தவங்க, 4 மணிக்கு எழுந்திரிச்சவங்க, 5:30 மணிக்கு எழுந்திரிச்சவங்க, இல்லை என்ன போல் வழக்கமாக 6, 6:30க்கு எழுந்திருக்கிறவங்க, எப்படியோ காலத்தை நம்ம காண்பதே இல்லைன்னு சில பேர் சூரியனுக்கு அவர்களுக்கு ஒத்து வர்றதில்லை. நான் இயற்கையான கதிரவனை சொல்கிறேன். ஆகவே இப்படியெல்லாம் காலத்தை என்றைக்கே நான் பார்க்க முடியாது. இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் மதியம் வந்து விடுகிறது. எப்போது மதியமாவது நிலையாக நிற்குதா? இல்லை, அது போய் உடனே இறங்கு பகல் வருகிறது. ஏற்பாடுன்னு சொல்கிறோம். ஏற்பாடு போனால் மாலை வருகிறது, மாலை போனால் யாமம் வருகிறது, யாமம் போனால் காலை வருகிறது, காலை போனால் பகல் வருகிறது. இப்படி சுழன்று கொண்டே இருக்கிறது. ஆனால் காலத்தை நாம் அறிகிறோம், ஆனால் காலத்தை பிடிச்சி வச்சுக்க முடியல.
குற்றத்தையே கையால் பிடிக்க முடியும்னு திருவள்ளுவர் சொல்லுவார். ஆக அதற்குரிய பக்குவம் வரும்போது நம் காலத்தை உணர்வோம். இதுதான் திருவள்ளுவர் சொல்றார். எப்படி ஒரு நாள் போயிட்டுன்னு மகிழ்ச்சியாக இருக்காதீங்க, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு திங்கக்கிழமை போயிட்டுன்னு நினைக்காது, அது உன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளாக வெட்டுகின்ற வாழ் என்று சொல்லுவார். நாள் என ஒன்று போர் காட்டி உயிர் ஈரும் வாழ் அது உணர்வார் பெரின் என்பார். உங்களுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் அறுத்து எடுத்து கொண்டிருக்கிறது என்பார். திருவள்ளுவரில் எவ்வளவோ சித்தாந்த கருத்துக்களை நாம் பார்க்க முடியும், ஆனால் அதை உணர்கிறோமா என்பது வேறு. காலமே போல அப்ப காலம் செய்வதை எப்படி நீங்கள் உணர்கிறீர்களோ கடவுளும் அவ்வாறே செய்கிறார். காலத்திற்கும் வடிவம் இல்லை, கடவுளுக்கும் வடிவம் இல்லை. நிலை செயல் கடவுள் கண்டே இந்த காலத்தை ஒரு உவமையாக காட்டினாரே தவிர காலமும் கடவுளும் ஒன்றல்ல. நல்ல ஞாபகம் வச்சுங்க, ஒன்றன்று வேறு. ஒரு உவமையை காட்டினால் ஓரளவு தான் அது ஒப்புமையுடையதே தவிர முழுமையான ஒப்புமையுடையது என்று நாம் நினைக்கக்கூடாது. சீலமோ உலகம் போல தெரிப்பரிது. இறைவனுடைய இயல்பு இருக்கிறதே சீலம், அவனுடைய ஒழுக்கமோ. ஒழுக்கம்னா நாம் என்ன நினைக்கிறோம்? உண்மை பேசுறது, காலையில் எழுந்திருக்கிறது, கடவுளை நினைக்கிறது. சீலம் ஒழுக்கம் என்று சொன்னால் நடைமுறையிலே ஒழுகுவது, நடைமுறையிலே செயல்படுவது, இறைவன் செயல்படுத்தன்மைன்னு அர்த்தம் சீலம் என்பது. உலகமே போல